எப்பா காலையிலேருந்து வண்டி ஓட்டி ஓட்டி டயர்டாகுதுடாப்பா. வெயிலில் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்து போவோம், ரெஸ்ட் எடுக்கலாம்டாப்பா. ம். கொஞ்ச நேரம் படுப்போம், ஒரு அரை மணி நேரம் பத்து எழுந்திரிச்சு போவோம். ஆமாம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இந்த தக்காளி சோறு வேற வீட்டாண்ட வாடான்னா வந்து என்ன பண்ணிக்கிறான்னு தெரியல. தூங்கி இருக்க வேற என்ன வேலை அதுக்கு தூங்க முடிஞ்ச. டேய் தோ உட்காந்துக்கிறானா, என்னடா பண்ணிக்கிறா?
சொல்றேன் மாப்பிள்ள அண்ணா.
டேய் என்ன வந்து நாயில உட்காந்துங்கிற, வேற என்ன உட்கார வேண்டியதானே?
ஏன் நீ ஒன்றும் ஒரு இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி விட்றா, அதுல வந்து உக்காந்துக்கிறான். அரு கட்டவன நாயிலுக்கு வந்து உக்காந்துருந்தா ஏன் உக்காந்துக்கிறேன்னு வந்து கேள்வி கேட்குறா.
சரிடா மாப்பிள, கோவப்படாத. இன்னைக்கு நைட்டுக்கு தான் ஏற்பாடு பண்ணா.
டேய், நான் என்ன புரோக்கர் வேலையா பாக்குறேன், நைட்டுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
மாப்பிள அதுக்கு ஏன் கோவப்படுற? புது பொண்டாட்டி மாதிரியா நைட்டுக்கு ஏதாவது துண்டுறதுக்கு ஏற்பாடு பண்றான்னு சொன்னடா.
யார் அவன்? நானே காலையில இருந்து துண்ணாம இருக்கிறான். இங்க இருக்கிற வயிறு இங்க போயிடுச்சு பாத்தியா என் வயிறா?
ஆமா பார்க்கும்போது தெரியுது மாப்பிள. சரி மாப்பிள, இன்னைக்கு ஏதாவது ஆட்டையை போடணும், அங்க ஒரு புது வண்டிக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
நீ சொல்றதும் கரெக்டு தான்டா. நானும் ரொம்ப நேரமா பாத்துங்கிறேன். அந்த ஆட்டோக்காரன் உன் வண்டியை போட்டு இங்கேயே பத்துனுக்குறான். ஆட்டோவை ஆட்டி போட்டுடலாமா?
மாப்பிள ஆட்டோவெல்லாம் ஆட்டையை போட முடியாது மாப்பிள. அதில் ஒருத்தன் பத்துனுக்குறான் மாப்பிள, அவன்கிட்ட போய் ஏதாவது ஆட்டையை போட ட்ரை பண்ணலாமா?
ஆமா மாப்பிள்ள, நீ சொல்றதும் கரெக்டு தான். அவங்ககிட்ட ஆட்டியை போட பார்க்கலாமா?
டேய் வண்டி சவாரி நிறைய ஓட்டிட்டு பல்கா பாக்கெட்ல பணம் வச்சிருப்பான், அதை எப்ப எப்படியா ஆட்டையை போடலாமா?
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். நீ ஒரு ஐடியா சொல்ல மாப்பிள்ள.
மாப்பிள ஐடியா தானே? இப்படி பண்ணலாமா?
சொல்லு மாப்பிள்ள, என்ன ஐடியா?
இது உங்க வீட்டு இடம் தானே?
இது என் வீட்டு இடம் இல்லை மாப்பிள்ள, என் வீட்டு இடம் நாலா தெருவில் இருக்குது.
சரி இப்போ இந்த இடம் உங்க இடம், நான் சொல்ற பேர் மட்டும் ஃபாலோ பண்ணுவா.
சரி மாப்பிள்ள.
போலாமா?
ஆ.
சேர்ந்துரு. இப்ப பாரு மாப்பிள மாமாவோட டேலண்டா, அவனோட எப்படி ஆட்டை போற மட்டும் பாரு.
விடு விடு, இல்லாத பில்டப்லாம் நான் தான் பண்றேன், நானும் பார்க்குறேன்.
தம்பி ஏந்திருப்பா. தம்பி தம்பி,
என்னப்பா வந்து எழுப்புறீங்க? என்னப்பா வேணா?
ஏன்பா எங்க ஏரியாவில் வந்து என்ன பத்துனுக்குற வண்டி நிறுத்திட்ட?
இல்லை, நான் காலையிலேருந்து வண்டி ஓட்டி டயர்டாகி போச்சு, நயலாக கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தேன். அதெல்லாம்ப்பா உங்களுக்கு பிரச்சனை?
நீ தூங்குறது பிரச்சனை இல்லப்பா, என் நண்பன் இடத்துல வண்டி விட்டு தூங்குற பாத்தியா, அதான் பிரச்சனை.
எப்பா யார் இடமா இருந்தா என்னப்பா, நயலுக்கோசம் கொஞ்ச நேரம் விட்டு படுத்துங்கிறேன். போகும்போது இடத்த எடுத்து நான் போக போகிறேன்.
ஏம்பா நீ சொல்றதும் கரெக்டு தான். யாரும் இடத்த தலைமையில தூக்கின்னு போக போறது கிடையாது. ஆனா இவ்வளவு நேரம் என் இடத்த அனுபவிச்சல, அதுக்கு காசு கொடு.
என்னப்பா அனுபவிச்சேன்? கொஞ்ச நேரம் நைல ஆச்சுன்னு வண்டியை விட்டு படுத்திருந்தேன், அதுக்கு போய் காசு கேட்குற?
தம்பி தேவையில்லாமலாம் பேசாத. என் நண்பன் சொன்னா கரெக்டா இருக்கும். காசு கொடுத்துட்டு போய்க்கினே இரு, இல்ல உனக்கு தான் ஆபத்து.
ஏம்பா எது பார்த்தா நியாயமா பேசுப்பா. இது என்னப்பா பகல் கொள்ளையாகுதே?
ஏன்பா பகல் கொல்லியோ இல்ல ஓச்ச கொல்லியோ எதுவா இருந்தாலும் கவலை கிடையாது, முதல் காசை வச்சுட்டு கிளம்பு.
பா, என் நண்பன் கண்டுலாம் சவகுது. அவன் டெக்ஸ்டா தூள காசு கொடுத்துட்டு கிளம்பிடுப்பான்.
நீ ஏதாவது கண்ணு செவந்துக்குதா? அவர் கண்ணில் எதனா தூசி எதனா விழுந்தா பாருண்ணா.
மாப்பிள, அவன் எவ்வளவு பேசினாலும் இறங்கி வர மாட்டான் மாப்பிள. இன்னும் தேராது பொழுதுதான்.
இரு மாப்பிள்ள, வருவான் லைனுக்கு.
நோ, நான் ஏந்து போறேன், நான் விடுங்கண்ணா அண்ணா.
பா உட்காரு உட்காரு உட்காரு, காசு கொடுத்துட்டு கிளம்பு.
நோ, என்னண்ணா?
என்ன ஒரே சவுண்ட் ஆகுது? ஏன்பா என்ன கத்தின்னு இருக்கீங்க? என்ன அடிச்சுக்கிறானுங்க? ஏப்பா என்ன சண்டை பண்ணுங்கிறீங்க?
ஏக்கா நீயே வாங்க, ஒரு நியாயத்தை சொல்லுக்கா. கொஞ்ச நேரம் நேரம் ஆகுதுன்னு படுத்தங்க, அதுக்கு போய் காசு கேட்குறாங்கக்கா.
என்ன தம்பி நிழலுக்கு தானே பத்திருக்காங்க, அது காசு கேக்குறீங்க?
ஏக்கா கம்முன்னு வந்தவைய பார்த்துன்னு போயிடு, எங்களுக்குள்ள டீலிங் நாங்க பேசி முடிச்சுக்கிறோம், நீ கிளம்பு.
என்னது உங்களுக்குள்ள டீலிங்கா? அது உங்க வீட்டாண்ட வச்சுக்கப்பா, என் வீட்டா இருந்தா நான் கேட்பேன்.
மாப்பிள, அப்ப இது அவங்க வீட்டு இடம் பொழுதுடா. அப்போ ஒரு ஐடியா மாப்பிள, காசு ஆட்டையை போட்டு அவங்களுக்கு பாதி பங்கு கொடுத்துட்டு நம்ம பாதி ஆட்டையை போட்டு ஓடிடலாமா?
சரி மாப்பிள்ள, நீ சொல்றது கரெக்டு தான்.
என்னப்பா தம்பி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? தம்பி ஆட்டோக்கார தம்பி, நீ ஆட்டோ எடுத்துன்னு கிளம்புப்பா.
ஏய், அவங்க சொன்ன நீ கிளம்பிடுவியா? மகாராணி சொல்லிட்டா நீ கிளம்பிடுவியா?
நீ அமைதியா இரு, அவங்க வீட்டு இடம். நான் சமாதானம் பேசுவேன் அக்கா கிட்ட.
சரி பேசு பேசு.
ஏக்கோ, நான் சொல்றேன் தலையாட்டுக்கா, அவங்களுக்கு 2000 ரூபா தரேங்க.
என்னப்பா 2000 ரூபாவா? நீ வேலைக்கு போனா கூட காசு வராது. சரிப்பா நீ சொல்ற மாதிரி கேக்குறேன்.
வாக்கா.
ஆ
அக்கா ரொம்ப நன்றிக்கா, நல்ல நேரத்தை வந்து என்னை காப்பாத்துருக்கா. நான் கிளம்புறேங்க.
தம்பி எங்க போற? இரு, அவங்க கேட்ட காசை கொடுத்துட்டு போ, இல்லைன்னா உனக்கு பொல்லாதவனுங்க அடிச்சு போட்டுருவானுங்க.
அக்கா இப்போதான் நியாயமா பேசுனேன், இப்போ என்ன ரொம்ப அநியாயமா பேசுற?
ஏன்பா இன்னைக்கு நியாயம் அநியாயத்துக்கெல்லாம் காலமே கிடையாது, புரியுதா? அவங்க கேட்ட காசை குடுத்துரு, இல்லைன்னா வண்டி தூக்கிடுவானுங்க.
அக்கா காலையிலேருந்து கஷ்டப்பட்டு ஓட்டின காசு காசு இப்படி அநியாயத்துக்கு கொள்ளையடிக்கிறீங்களாக்கா? இந்தாங்க 5000 ரூபாய். எப்படி எப்படிலாம் ஆட்டிய போடுறாங்க பத்தியா?
காசை குடுறா, காசுக்காக.
ஏய் காசை குடுறா.
ஏம்மா உனக்கு 2000 ரூபாய் தான்.
இருடா, இந்தா குடி, 2000 ரூபாய் எடுத்துக்கினேன் மிச்சம்.
ஹேய், இங்க எங்க வீட்டாண்ட என்ன வேலை? போங்க போங்க. இங்க என்ன வேலை கத்தி வாங்குறீங்க சும்மா வந்து? போங்க.
ஏம்மா அது யாரும்மா கத்தி நிக்கிறத?
ஆ அதுதான் ஒரிஜினல் ஓனரு. நீங்க அவனை ஆட்டை போடும்போது நான் உங்கள்கிட்ட ஆட்டை போட மாட்டேனா? போங்கடா வேலையை பார்த்துக்கினே வந்துட்டானுங்க.
அம்மா நில்லுமா.
டேய், நம்மளே ஒருத்தனை ஏமாத்தி ஆட்டிய போடலான்னு பார்த்தா அது நம்மளே ஏமாத்தி ஆட்டிய போட்டுன்னு போதடா.
ஆமா மாப்பிள்ள, நீ சொல்றது கரெக்டு தான் மாப்பிள்ள. நாம
மாப்பிள்ள அது பொம்பளை இல்ல மாப்பிள்ள, ஜகதால கில்லாடி.
வா, பக்கத்து வீட்டுல போய் கதை பேசலான்னு போனதுக்கு 2000 ரூபாய் லாபம். சந்தோஷம்.